இப்போ ஒரு மாடல் ஹவுஸ் ரெடியாக இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் இது என்ன ப்ரைஸ் வரும்னு.
ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி இருக்குமா சார்?
கண்டிப்பாக கிடையாது.
ஓகே,
இந்த வீடு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் தான்.
வீடு வாங்கலான்னு தான்.
வீடு வாங்கலான்னு வந்திருக்கீங்க, சூப்பர்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நீங்க சொந்த வீட்டில் இருக்கீங்களா, வாடகை வீட்டில்?
வாடகை வீட்டில்.
வாடகை வீட்டில்.
இப்போ அதிரடி ஆஃபர் கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா மதிப்புள்ள வீட்டு மனையை ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, Wow, super.
ரெகுலராக வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் பஸ்ஸில் வந்து நீங்கள் இறங்கி ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸில் இங்கே ரீச் ஆகிடலாம்.
இங்க ரீச் ஆயிடலாம்.
ஸோ வீடு புக் பண்ணுறவங்களுக்கும் கோல்டு காயின் ஆஃபர் இந்த மாதிரிலாம் ஆஃபர் இருக்குங்க.
ஓகே, Dream House நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம டீமோட இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் விஜயமங்கலம் டோல்கேட். கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸ்ல விஜயமங்கலம்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. ஸோ விஜயமங்கலம் டோல்கேட்னு சொன்னா எல்லாத்துக்கும் இன்னும் சில விஷயங்கள் ஞாபகம் வரும். அதுதாங்க இண்டஸ்ட்ரியல் ஏரியா, நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, ஏராளமான குடியிருப்புகள் இருக்கு. டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டே பை டே இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட விஜயமங்கலம் டோல்கேட்ல இருந்து ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா பல்லக்கவுண்டம்பாளையம் நம்ம ரீச் ஆகலாம். பல்லக்கவுண்டம்பாளையம் மெயின்லயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிடில் வந்து டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட பதினாறு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய நம்ம Jk Developers வந்துட்டு அண்ணாமலை கார்டனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க வித் ஆல் பேசிக் ஃபெசிலிட்டிஸோட. அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கறது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு இருங்க. ஸோ நம்ம அண்ணாமலை கார்டன் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய எம்டி குமார் சார் இருக்காங்க. ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறம்மா.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவினாஷி பழங்கரை சைட்ல மீட் பண்ணோம். சிவானி கார்டன் எவ்வளோ சூப்பராக போச்சு சார்?
ரொம்ப சிறப்பாக போச்சுமா.
ஓகேங்க சார்.
இப்போ அடுத்ததாக நம்ம இந்த ப்ராஜெக்ட் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு சார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு அடுத்த ஸ்டாப் பல்லக்கவுண்டம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவலிங்கில் அந்த சைட் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
ஓகே சார், இது என்னென்ன அப்ரூவல்ஸ்லாம் இருக்குது சார்?
அந் இது நம்ம எப்போ எல்லா லேண்டும் பண்ணுற மாதிரி ப்ராப்பரான டிடிசிபி ரேரா பொருள் எல்லாமே முடிச்சாச்சுமா.
ஓகே ஓகே, இப்போ எல்லாம் முடிச்சதை இப்போ நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு.
ஸோ இது எவ்வளோ ஏக்கர்ஸில் எவ்வளோ பிளாட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம்?
இது ஒரு ஒரு அஞ்சு ஏக்கரா தாங்க.
ஓகே
அஞ்சு ஏக்கராவில் ஒரு இரநூத்தி சில்லற சைட் வரும்.
ஓகே. ஸோ இப்போ இதில் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்த்துடலாம், வெளியில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
ஸோ பல்லக்கவுண்டம்பாளையம் போது பக்கத்தில் பைபாஸ் இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்சம் டீட்டெயில்டாக அது கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்?
பல்லக்கவுண்டம்பாளையம் சுற்றி நிறைய அந்த சக்தி ஸ்டீல்ஸு ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
அதுபோக குடியிருப்பு பகுதிகள் வந்து ரொம்ப அருகாமையிலே இருக்குது. இந்த சைட்டை சுற்றி எல்லாமே ஊர் தான். இங்கே பாருங்கள், அந்த பக்கமாக ரேஷன் கடையிலேருந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே சைட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு.
ம் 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 ஆமாம், வர வழியிலையும் பார்த்தோம் நிறைய வீடுகள் எல்லாமே இருந்தது, ஸ்கூல்ஸ், ஆரம்ப சுகாதார நிலையம், இது எல்லாமே இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay sir.
அண்ட்
அது போக கண்டினியூஸாக பஸ் ரூட்டும் அது.
ஓகே ஓகே சார்,
ரெகுலராக வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் பஸ்ஸில் வந்து நீங்கள் இறங்கி ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸில் இங்கே ரீச் ஆகிடலாம்.
இங்கே ரீச் ஆயிடலாம். ஓகே சார், இப்போ பஸ் ஸ்டாப்ல இருந்து நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே சைட்டை வந்து ரீச் பண்ணிட முடியும் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம்
ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தோம்னாலே நம்ம ரீச் பண்ணிட முடியும்.
ஆமாங்க.
ஓகே சார், ஸோ இப்போ நம்ம உள்ள என்னென்ன வசதிகள் நம்ம அண்ணாமலை கார்டனில் பண்ணி வச்சிருக்கோம் sir?
ஃபெசிலிட்டிஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லா சைட்டுக்கும் பண்ணுற மாதிரியே நம்ம தார் ரோட்லேருந்து டேங்க்லேருந்து ஒவ்வொரு சைட்டுக்கு பைப் போடுறதுலேருந்து எல்லா ஸ்பெஷாலிட்டியும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay sir. Okay, so இப்போ அது இபி போஸ்ட் எல்லாமே உள்ளே கொண்டு வந்துட்டோம், இதெல்லாமே இருக்கு.
ஆமாம், இபி போஸ்ட்டில் உள்ளே வந்தாச்சுங்க.
ம்
கன்ஸ்ட்ரக்ஷனில் மட்டும் ஒரு பத்து வீடுக்கு மேலே ஸ்டார்ட் ஆயாச்சுங்க.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து லேண்ட் மட்டும் கொடுக்கறது கிடையாது, எப்பவுமே நம்ம வீடுமே வந்துட்டு சூப்பராக கொடுப்போம்.
ஆமாம்,
ஸோ இங்கே எவ்வளோ வீடு பிளான் பண்ணியிருக்கீங்க? இது மாடல் ஹவுஸ், இப்போ எவ்வளோ புக்கிங்ஸ் போயிட்டு இருக்கு?
இந்த மாடல் ஹவுஸ் பாருங்கள், ஆல்ரெடி பார்த்துட்டு இன்னும் ரெண்டு வீடு புக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது இந்த மாதத்துலேயே ஒரு பத்து வீடுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது.
Okay sir.
Land வேணுங்கிறவங்களுக்கு லேண்டும் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, ஸோ லேண்ட் இப்போ எவ்வளோ சார் போயிட்டு இருக்கு? ஏன்னா இது பைபாஸ் பக்கத்தில் இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கு, காஸ்ட் எல்லாம் ரொம்ப அதிகமாக சொல்லிடாதீங்க, ஏன்னா நம்ம வியூவர்ஸ் எல்லாமே நமக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க சார்.
ஆமாம், ஒரு ஃபோர் லேக்ஸ்,
அவ்வளோலாம் வேண்டாம், இப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக சொல்கிறேன்.
ஒரு த்ரீ லேக்ஸ்
த்ரீ லேக்ஸ்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு, ஏன்னா இவ்வளோ வசதிகள் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம். But okay
அவ்வளோலாம் கிடையாதுங்க. இப்போ அதிரடி ஆஃபர் கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா மதிப்புள்ள வீட்டு மனையை ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
okay wow super. So உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பல்லக்கவுண்டம்பாளையம் வந்துட்டு இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம், பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கத்தில். ஸோ இவ்வளோ வீட்டு மனைகளுக்கு மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான காஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க, அதிரடி ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ த்ரீ லேக்ஸ் வர்த் இருக்கக்கூடிய ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, erode பெருந்துறை, விஜயமங்கலம் பக்கத்தில் இருக்கிறவங்க, அண்ட் உங்களுக்கு அவினாஷி tirupur பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த காஸ்ட்ல ஒரு சென்ட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ லேக்ஸ் வர்த் இருக்கக்கூடியது அதிரடி ஆஃபரா வந்து நம்மளுடைய Jk Developers அண்ணாமலை கார்டன்ல வந்துட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. அண்ட் வீடு வந்து ரொம்ப அழகா இருக்கு, பாக்குறதுக்கே வந்துட்டு உடனே இந்த இடம் வாங்கி வீடு வாங்கி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு தாட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பத்து வீடுகள் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ என்ன ப்ரைசஸ்ல வந்து நம்ம கட்டி கொடுக்குறோம் சார்?
நீங்கள் வீடை பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ப்ராப்பரான பிளானிங், ரொம்ப ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே
இதுக்கு மேலே நீங்கள் நாலு ஃப்ளோர் கூட ஏற்றிக்கலாம்.
okay okay.
அந்தளவுக்கு ரொம்ப ஸ்டெபிளைஸாக தான் எல்லாமே பண்ணியிருக்கிறோம்.
So pillar போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ண.
பில்லரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் போட்டு பண்ணியிருக்கிறோம்.
ஓகே சார்.
அதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக தான் பண்ணியிருக்கிறோம்.
ம் ஓகே ஓகே சார், நம்ம எப்பவுமே வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது ப்ராஜெக்ட்ஸ்லையுமே வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால நம்ம குவாலிட்டி வைஸ் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆகிறது கிடையாது.
காம்ப்ரமைஸே கிடையாது.
ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிப்பீட்டட் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ரெஃபரன்ஸ் இருக்காங்க, அண்ட் நியூ கஸ்டமர்ஸ் வாக்கின் உள்ள வந்தாலுமே வந்து ஈஸியாக கன்வெர்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே நம்ம கொடுக்கறது கிடையாது. நீங்க இப்போ அண்ணாமலை கார்டன் வந்து விசிட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இடம் வாங்கலாங்கிற ஐடியாவில் வந்திருக்கீங்களா, இல்லை வீடு வாங்கலாங்கிற ஐடியாவில் வந்திருக்கீங்களா, இல்லை ஜஸ்ட் விசிட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா?
ஆமாம். வீடு வாங்கலான்னு தான்.
வீடு வாங்கலான்னு வந்திருக்கீங்க, சூப்பர்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நீங்க சொந்த வீட்ல இருக்கீங்களா, வாடகை வீட்ல இருக்கு?
வாடகை வீட்டில்.
வாடகை வீட்ல. எவ்வளோ வருஷமா வாடகை வீட்ல இருக்கீங்க?
இருபது வருஷமாக
இருபது வருஷமா. ஸோ இப்போ வந்து ஒரு சூப்பரா ஒரு வீடு வந்து வாங்க போறீங்க. ஓகே, நீங்க எதிர்பார்த்து வந்த மாதிரி நம்மள அண்ணாமலை கார்டன்ல எல்லா வசதிகளுமே இருக்கா? ஸோ அதை பத்தி உங்களை மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கோங்க.
இருக்குது.
ஸோ நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, அது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறுச்சா சொல்லுங்க.
விலையெல்லாம் பரவாயில்லைங்க.
ஓகே,
நாங்கள் நினச்ச மாதிரி கிடச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
ஆமாம், அதான் வாங்கலான்னு இருக்கிறோம்.
ஆ ஓகே. ஸோ இவ்வளோ ஒரு சூப்பரான சைட்ல இவ்வளோ அழகான வீடு என்ன பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம் சார்?
ஓகே, இப்போ ஒரு மாடல் ஹவுஸ் ரெடியாக இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் இது என்ன ப்ரைஸ் வரும்னு.
சார் நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய வீடுகள் பார்த்ததுனால என்னோட அசம்ஷன் வச்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி இருக்குமா சார்?
கண்டிப்பாக கிடையாது.
ஓகே.
இந்த வீடு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் தான்.
ஸோ வீட்டுக்கு மட்டும் சொல்றீங்க, இடத்துக்கு நாங்கள் தனியாக பே பண்ணுமா?
இல்லை, இடத்துக்கு சேர்த்து அவ்வளோதான்.
வாவ், இடம் பிளஸ் வீடே வந்து இந்த அழகான டூ பிஹெச்கே வந்து டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
அது போ ம்
சூப்பரான ஒரு ஆஃபருங்க. ஸோ இந்த ப்ரைஸஸுக்கு யாருமே வந்து தர முடியாது. நீங்க நம்ம ஜேகே டெவலப்பர்ஸை ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க. உங்க பேர்ல உடனே ஒரு வீடை புக் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ஒரு ஆஃபர் வந்து குறுகிய கால ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. சார், சிங்கிள் பிஹெச்கே என்ன ப்ரைஸஸ்க்கு கொடுத்து?
சிங்கிள் பிஹெச்ஏ வந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
ஸோ பதினாறு லட்சம் முதலே இருக்கு.
ஆமாம், ஆரம்பம் பதினாறு லட்சம் முதல்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே சார், இப்போ வந்து நான் பார்க்குறோம், பிடிச்சிருக்கு.
ம்
ஸோ இனிஷியல் அமௌண்ட்டுங்கிறது வந்து எவ்வளோவா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
ஜஸ்ட் ஒன் லேக் கொடுத்தீங்கன்னா போதும்.
வாவ், இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா ஒரு ஒரு பவுன் தங்கம் தான் எடுக்க முடியும்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ ஒரு அழகான வீடே வந்து வாங்க முடியும்.
ஒன் லேக் நீங்கள் கையில் கொண்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்லி உங்கள் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்து கரையம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே
ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே. ஸோ வீடு வந்து புக் பண்ணிட்டீங்களா இல்லை பக்கம் பண்ண போறீங்களா?
நாளைக்கு தான் பண்ணணும்.
ஓ, நல்ல நாள் பார்த்து நாளைக்கு பண்ண போறீங்க.
ஆமாம்.
Super, congratulation. So இவ்வளோ வருஷமா வாடகை வீட்டில் இருந்துட்டு இப்போ நீங்க உங்களோட கனவு இல்லத்துல என்ட்ராக போறீங்க.
ஆமாம்.
ஸோ எங்களெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டுருங்க. ஸோ நம்மளுடைய ஜேகே டெவலப்பர் சைட்ல இருந்து உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க, நீங்க எவ்வளோ இனிஷியல் அமௌண்ட் பே பண்ண போறீங்க, பேங்க் லோன் போறீங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பேங்க் லோன் தாங்க. ம்.
பேங்க் லோன் தான் போறேன். முன் பணமா எவ்வளோ கட்டுனீங்க?
இன்னும் கட்டலை, நாளைக்கு தான் கட்டணும். ஒரு லட்சம் கட்டலன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஓ, ஒரு லட்சம் கட்டிட்டு பேலன்ஸ் நீங்க போறீங்க.
ம். பேலன்ஸ் ம்.
ஸோ ஓகே, இஎம்ஐ வந்துட்டு எல்லாமே ஷேர் பண்ணி நம்ம பே பண்ணிடலாங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்.
சூப்பர். அண்ட் உங்களுக்கு இங்கே நியர்பைல வந்து இந்த வசதிகளோட நீங்க வேற பக்கம்லாம் போய் பார்த்தீங்களா? அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, வேறு பக்கம் நிறைய பக்கம் பார்த்துருக்கோங்க.
ஓகே
ஆனால் ஒன்றும் எங்களுக்கு செட் ஆகலை. ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் வீடு.
okay ஓகே நியர்லி டூ இயர்ஸாக நீங்கள் தேடிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, பட் இங்கே வந்தோடனே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
ஸோ நம்மளோட வியூவர்ஸ்க்கு நீங்கள் அட்லாஸ்ட் என்ன சார் சொல்றீங்க? ஸோ இந்த
ஸோ வந்து ரேட்டுங்க இதை பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் நெக்ஸ்ட் அந்த பல்லக்கொண்டம்பாளையம் விஜயமங்கலம்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக ஒரு சென்ட் வாங்கவே வாங்கவே முடியாதுங்க.
கண்டிப்பாக வாங்கவே முடியாது சார். ம்
இப்போ நம்ம ஜேகே டெவலப்பர்ஸ் எப்பயுமே ஆஃபர் பண்ணுற மாதிரி தான் இந்த லேண்ட் ஓப்பனிங் ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ஆஃபர் நீங்கள் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் பண்ணுறோம்.
ஓகே ஓகே okay okay sir.
So இந்த ஆஃபர் don't miss it. இந்த ஆஃபர் நீங்கள்
Sir இன்னொருக்கு அந்த ஆஃபரை சொல்லிடுங்க சார், லேண்டுக்கும் வீட்டுக்கும்.
லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள வீட்டு மனையை ஒன்றில் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். உடனடி கிரயத்துக்கு அதற்கு சிறப்பு சிறப்பு சலுகைகள் உண்டுங்க.
ஓகே, ஸோ நீங்கள் இடம் பார்க்குறீங்க, புக் பண்ணுறீங்கன்னா உடனடியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு ஸோ எக்ஸைட்டிங்கான சூப்பர் ஆஃபர் வந்து காத்துட்ருக்கு. ஸோ ஆஃபர்லேயும் இன்னொரு ஆஃபர் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ வீடு புக் பண்ணுறவங்களுக்கும் கோல்டு காயின் ஆஃபர் இந்த மாதிரிலாம் ஆஃபர் இருக்குங்க.
ஓகே, ஸோ பல்லக்கவுண்டம்பாளையத்துல தான் நம்மளோட ஜேகே டெவலப்பர்ஸ் ஆஃபீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் அங்கே ரீச் ஆயிட்டீங்கன்னா, ஸோ அங்கே ஆஃபீஸில் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு டைரெக்டாக சைட்டை வந்து அவங்களே விசிட்டிங் கூட்டிட்டு வராங்க. ஸோ விசிட்டிங் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனடியாக சைட்டை நீங்கள் உங்கள் கையில் எவ்வளோ முன்பணம் வச்சிருக்கீங்களோ போட்டு புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் அமௌண்ட்டாக கொடுத்துருங்க. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு இடம் புக் பண்ணாமல் போகவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான வீட்டுமனை பிரிவுகளை கொடுத்துட்டு இருக்காங்க, வீடுகள் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, ஆஃபர் கொடுத்து ரொம்ப ரொம்ப யூட்டிலைஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ யாருமே இப்படிப்பட்ட ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளுடைய அண்ணாமலை கார்டன் பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். ஒவ்வொரு சைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. சாமானிய மக்களும் அவங்களுக்கான தேவைகளான வீடுகள் வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க. ஸோ எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் எல்லாமே யூட்டிலைஸ் ஆகுறாங்க, நியூ கஸ்டமர்ஸ் வாக்கின்ஸ் வராங்க, எல்லாமே கன்வெர்ட் ஆகுறாங்க. ஸோ இதே மாதிரி இந்த சீக்கிரமே வந்து நம்மளுடைய அண்ணாமலை கார்டன் வந்து சோல்ட் அவுட் ஆகணும். நெக்ஸ்ட் லான்ச் வந்து நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு வீட்டு மனை, ஒரு வீடு சொந்தமாக இருக்கணுங்கிறது எங்களோட ஜேகே டெவலப்பர்ஸோட நோக்கமே.
ஸோ நம்ம ஜேகே ஃபேமிலியில நீங்களும் ஒரு அங்கமாகணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப கிளம்பி வாங்க நம்மளுடைய ஜேகே டெவலப்பர்ஸ் பெருமையுடன் வழங்கக்கூடிய அண்ணாமலை கார்டன். Thank you very much sir. இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
Thank you.
கண்டிப்பாக சந்திப்போம்.